Hello friends, welcome back to my YouTube channel. நேற்று நைட்டுக்கு போட்ட வீடியோலையும் இன்றைக்கி மார்னிங் கொடுத்த அப்டேட்லையும் தங்கத்தின் விலை இன்றைக்கு அதிகமாக அதிகரிக்கும்னு சொல்லியிருந்தேன். ஸ்பெசிஃபிக்காக மார்னிங் போட்ட வீடியோவில் இன்றைக்கி 150, 200, 200ஐயும் தாண்டுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன் ஒரு கிராமுக்கு. அதே போல் இன்று மே 21, 2025ஆம் ஆண்டு ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 220 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி 8930 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இதன் மத்தியில் நாளை மே 22 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வரும். இப்போ நைட்டு ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு மே 22 தங்கத்தின் விலையில் ஒரு பெரிய மாற்றம் இல்லாமல் இன்னைக்கான ரேட்டான 8930லேயும் இருக்கலாம். இல்லை என்றால் அதுலேருந்து ஒரு +or -10 to 20 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு உள்ள ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் நாளை காலையில் 8:30 or 9 o'clock கொடுக்குறேன். அந்த அப்டேட் உங்களை ரீச் ஆகிறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க, உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.